அப்பாவின் மரணம். இரவு 12 மணியளவில் அலுவலக வேலைகளை நிறைவு செய்துவிட்டு வீட்டை நோக்கி வாகனத்தை கிளப்பினான் ஆனந்த். அச்சமயம் தூக்கத்திலிருந்து சட்டென எழுந்த குழந்தையைப் போல அவனது அலைபேசி சிணுங்கத் தொடங்கியது. ஒரு கையால் வாகனத்தை இயக்கியபடி மற்றொரு கையால் அதனை எடுத்து பார்த்தான். வீட்டு அலைபேசி எண் என்று திரையில் காட்டவும் அழைப்பை ஏற்றான். தம்பி தம்பி, ஐயாவுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. வழக்கமாக ஐயா பார்க்குற ஆஸ்பத்திரிக்கு நாங்கெல்லாம் ஐயாவை கூட்டிக்கிட்டு போகிறோம். நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க தம்பி என்று பதட்டமாகவும் படபடவெனவும் கூறினார் சமையல்கார மணி. அதனை கேட்ட நொடி அதிர்ச்சியுற்றவன் வாகனத்தை இயக்குவதை சட்டென நிறுத்திவிட்டான். சில நொடியில் தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டு, சீக்கிரம் டேடியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்கண்ணா, நானும் சீக்கிரம் வந்துடுவேன். டேடியை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறங்க, நான் இப்போ வந்துடுவேன். அவசர அவசரமாக அழைப்பை துண்டித்துவிட்டு சட்டை பைக்குள் அலைபேசியை வைத்துவிட்டு வீட்டுக்கு செல்வதை தவிர்த்து மருத்துவமனைக்கு செல்ல மற்றொரு பாதைக்கு வேகமாக வாகனத்தை வளைத்து திருப்பினான். தந்தை ராமனை பற்றி எண்ண எண்ண மனமெல்லாம் கனப்பது போல உணர்ந்தவன் முகம் மற்றும் கண்ணின் இமையில் அரும்பிய வியர்வை துளிகளை துடைத்துவிட்டு சீக்கிரம் தந்தையை பார்த்துவிட வேண்டும் என்ற தவிப்புடன் வாகனத்தின் வேகத்தை கூட்டினான். வாகனத்தின் ஒளியை அடித்து பிடித்தவாறு மற்ற வாகனத்தை முந்தி சென்று அவன் இருக்கும் இடத்திலிருந்து ஒரு மணி நேரத்தில் அடைய வேண்டிய பிரியா மருத்துவமனையை சுமார் அரை மணி நேரத்தில் அடைந்தான். மருத்துவமனையின் வாசலில் நின்றிருந்த வீட்டு வாகன ஓட்டுநர் பாண்டியை கண்டவுடன் தான் வந்த வாகனத்தை உரிய இடத்தில் அவன் நிறுத்திடுவான் என்ற எண்ணத்தில் அங்கேயே வாகனத்தை நிறுத்திவிட்டு பட்டென்று இறங்கி, டாடி எங்கே இருக்காங்க கேள்வியாய் அவனை நோக்கினான். 9வது மாடியில் 2வது ரூம் சார், கரகரத்த குரலில் பதிலளித்தான் பாண்டி. அவனின் குரலில் தெரிந்த வருத்தத்தை உணர்ந்த ஆனந்த் மேலும் கலக்கமடைந்தவனாக தந்தைக்கு எப்படி இருக்கிறதோ என்று பதறியபடி மருத்துவமனைக்குள் நுழைந்து மாடிப்படிகளை தாவி தாவி ஏறினான். இரண்டாவது அறையான உயர் தீவிர சிகிச்சை என பெயர் எழுதப்பட்டிருந்த பலகையை ஒரு கணம் கண்டுவிட்டு இங்குதான் தந்தையை வைத்து இருக்கிறார்களா என்று பதட்டமாக எண்ணியவாறு வேகமாக கண்ணாடி துவாரத்தின் வழியாக உள்ளே பார்த்தான். ராமனின் ஒரு பக்கம் யமனிடமிருந்து அவரது உயிரை போராடி காத்துவிட வேண்டும் என்ற சபதம் எடுத்தவர்கள் போலவும் போருக்கு நிற்கும் வீரர்கள் போலவும் நாலைந்து பேர் எதையோ செய்ய மருத்துவ கருவிகளோடு தயாராக நின்றிருந்தார்கள். மறுபக்கம் தன் உயிரை கொடுத்து ராமனின் உயிரை காப்பது போல் அவரின் மார்பில் அழுத்தமாக கைகளை வைத்து அழுத்திக் கொண்டிருந்தார்கள்.
அவரது முகத்தை நன்றாக பார்க்க முடியாது. மூக்கில் பெரிய முகமூடி வேறு மாட்டியிருந்தார்கள். கையில் காலில் என்று ஏதோ மருத்துவ கருவிகளை மாட்டியிருந்தார்கள். அனைத்தையும் பார்த்ததும் ஆனந்தின் கண்கள் கலங்கிவிட்டன. தந்தையின் பரந்த மார்பில் தான் சுகமாக சாய்ந்த தருணம் அவ்வேளையில் வேறு ஞாபகத்திற்கு வரவும் துடியாய் மனதில் துடித்தான். டேடி, உங்களுக்கு என்னாச்சு? உங்களை என்னால் இப்படி பார்க்க முடியல. அவரிடம் நேரில் பேசுவது போன்று மனதிற்குள் பேசினான். ஏதோ மருத்துவ கருவிகள் கொண்டு ஒத்தடம் கொடுப்பது போன்று அவர் மார்பில் வைத்து வைத்து எடுத்தார் மருத்துவர். அதனால் ராமனின் உடல் தூக்கி தூக்கி போட்டது. அதனை கண்கள் கலங்க பார்த்து கொண்டு இருந்தவனால் மேற்கொண்டு அவரை பார்க்க முடியவில்லை. சட்டென்று மறுபக்கம் திரும்பி நின்றான். அப்போது அவர்களுக்கு நன்கு தெரிந்த குடும்ப மருத்துவருடன் வந்தார் மணி. சார், இதோ தம்பி வந்துட்டாங்க என்று மருத்துவரிடம் அவனை கை காட்டினார். மருத்துவரின் வரவு கண்டதும் டாக்டர், டேடிக்கு சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் பாருங்க. அவர் இப்படி கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியலை என்று மருத்துவரிடம் கெஞ்சி கேட்டான் ஆனந்த். அவருக்கு ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் இப்பதான் வந்தேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஆனந்த். நான் சாரை பார்த்துட்டு என்னென்று உங்களுக்கு உடனடியாக சொல்லுகிறேன் என கூறிவிட்டு வேகமாக கண்ணாடி கதவை உள்ளே தள்ளி நுழைந்தார் மருத்துவர். அவர் தந்தையை பரிசோதிப்பதை பார்த்தவாறு கவலையுடன் வெளியில் நின்றிருந்தான் ஆனந்த். தம்பி, கவலைப்படாதீங்க, ஐயாவுக்கு ஒன்றும் ஆகாது என்று மணி ஆறுதல் கூறவும் அவர் கூறிய ஆறுதலில்தான் நம்பிக்கை அடைவது போல அவரிடம் மெல்ல தலையாட்டினான். எஸ், டாடிக்கு ஒன்றும் ஆகாது. அவர் நல்லாயிடுவார். அவர் என்னை விட்டு ஒரு நாள் கூட பிரிஞ்சதில்லை. ஸோ என்னை விட்டு டேடி எப்பவும் பிரிய மாட்டார். எஸ், எனக்கு நம்பிக்கை இருக்கு. டேடிக்கு ஒன்றும் ஆகாது என்று மணியிடம் புலம்பிவிட்டு எதிரே தெரிந்த ஜன்னல் பக்கமாக நகர்ந்தான். கண்ணாடி ஜன்னல் வழியாக தெரிந்த மனிதர்களையும் மருத்துவமனை முன்னர் வரும் வாகனம், அவசர சிகிச்சை வண்டி என்று அவற்றின் மீது மேலோட்டமாக கண்களை பதித்தபடி ஆழ்மனதிற்குள் தந்தையின் உடல்நலம் பற்றி எண்ணிக்கொண்டிருந்தான். சில நொடி கடந்தது. தம்பி, உங்களை டாக்டர் கூப்பிடுறாங்க என்று மணி குரல் கொடுக்கவும் வேகமாக மருத்துவர் அறைக்குள் நுழைந்தான். உங்க அப்பா ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்காரு ஆனந்த். அவரை பொழைக்க வைக்கிறது முடியாத காரியம். இனி இறைவன் தான் ராஜன் சாரை காப்பாற்றணும் என்றார் மருத்துவர். ஏதோ பாறாங்கல்லை தூக்கி மார்பில் வைத்தது போன்று மிகுந்த வலியை நெஞ்சுக்குள் உணர்ந்தான் ஆனந்த். அவனிடம் வார்த்தை இல்லை. ஆனந்த். டாக்டர், என்ன வேணாலும் பண்ணுங்க. பட் ஒன் திங், என் டாடி எனக்கு வேணும் என்று கத்தினான். எப்போதும் தணிவான குரலில் பேசுபவன் இன்று குரல் உயர்த்தி பேசவும் அவனது கலக்கத்தை புரிந்து கொண்டு நாங்க எங்க முயற்சியை கைவிடுறதா இல்ல ஆனந்த். இருந்தாலும் அவரோட உடல் நலத்தை பற்றி உங்ககிட்ட சொல்ல வேண்டியது எங்க கடமை. தைரியமா இருங்க ஆனந்த் என கூறிவிட்டு அறையிலிருந்து வேகமாக வெளியேறினார். கனத்த இதயத்துடன் அவரின் பின்னால் அறையிலிருந்து வெளியே வந்தான் ஆனந்த். மணியும் பாண்டியும் மருத்துவமனையில் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து கொண்டு இருந்தார்கள். சுமார் ஒரு மணி நேரம் கடந்தது. சார், உங்க அப்பா உங்களை பார்க்கணும்னு சொல்றாங்க, உள்ளே வாங்க சார் என்று செவிலி பெண் வந்து அழைத்தாள்.
வேகமாக அவர் இருந்த அறைக்கதவை உள்ளே தள்ளி ஓடிச் சென்று தந்தையின் கையை பிடித்தான். டாடி என்று நெஞ்சார அழைத்தான். மகனை கண்ட திருப்தியில் ராமனின் கண்கள் விரிந்தன. தன்னை பற்றியிருந்த மகனின் கையை இறுக பிடித்தார். அவரை இனி காண முடியுமோ பேச முடியுமோ என்ற பயத்திலும் பதட்டத்திலும் டேடி அப்பா என்று கண்கள் கலங்க அழைத்தான். ஆனந்தின் ஆத்மார்த்தமான அன்பான அழைப்பில் ராமனின் கண்களும் கலங்கிவிட்டன. அவரின் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. அவரின் கண்ணீரை கண்டது மேலும் மனமுடைந்தவனாக அவரின் கண்ணீரை துடைத்தவாறு உங்களுக்கு ஒன்றும் இல்லப்பா, நீங்க சீக்கிரமா சரியாயிடுவீங்க, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் என்று கரகரத்த குரலில் கூறினான். அருகில் நின்றிருந்த செவிலி பெண்ணிடம் மூக்கில் மாட்டியிருந்த முகமூடியை எடுத்து விடும்படி சைகையில் கூறினான் ராஜன். அவளோ அவசர கதியாக முகமூடியை எடுக்கக்கூடாது என்றாள். மருத்துவரும் அவ்வாறே கூறிவிட மகனின் கையை பற்றி முகமூடியை எடுத்து விடும்படி கெஞ்சி கேட்பது போல கை சைகையில் கேட்டார். அவரின் முகத்திலிருந்த முகமூடியை உடனே விலக்கினான் ஆனந்த். மருத்துவர் எடுக்கக்கூடாது என்று சொல்வதை காதில் வாங்காது நின்றிருந்தான். ஆனந்த், சாரிடா, இப்பவும் உன்னை விட்டு போறேன், நீ கல்யாணம் பண்ணிக்கோ ப்ளீஸ், இது உன் அப்பாவோட கடைசி ஆசை என்றார். நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்பா, இம் don't feel, உங்களுக்கு ஒன்றும் சிரமப்பட்டு தன் கையை தூக்கி கட்டை விரலை உயர்த்தி காட்டினார். அவருடைய இரண்டு கைகளையும் பற்றி கொண்டு சிரித்த முகமாக அவரை நோக்கினான். அவரிடம் அசைவில்லை. மறுநொடியே கிங் கிங் என்ற சத்தம் கேட்டது. ராஜன் அசையாது இருந்தார். அப்பா என அழைத்தான். அவரிடம் அசைவில்லை. டாக்டர் அப்பா செவிலி பெண் புறம் அதிர்ச்சியாக திரும்பினான் ஆனந்த். நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க சார், நான் பெரிய டாக்டரை கூட்டிக்கிட்டு வாரேன் என்று அவசரமாக வெளியில் ஓடினான் செவிலி பெண். அப்பா அப்பா என்று அவரின் கைப்பிடித்தே அசைத்து கொண்டிருந்தான். மருத்துவருடன் புயல் போல வந்தாள் செவிலி பெண். ராமனை பரிசோதனை செய்துவிட்டு இவர் இயற்கை எய்திவிட்டார் என்று தெரிவித்தார் மருத்துவர். அச்செய்தியை கேட்டதும் எவ்வாறு எடுத்துக்கொள்வதென்று தெரியாமல் நின்றிருந்தான் ஆனந்த். சற்று முன் பேசியவர் அடுத்த நொடி இறந்துவிட்டார் என்றால் இறப்பு என்பது எவ்வளவு கொடுமையானதா? இனி அவரை எப்பொழுதும் பார்க்க முடியாதா, பேச முடியாதா என எண்ணியவாறு அப்பா அப்பா என்று கத்தியவாறு மண்டியிட்டு அழுதான். அவனின் அழுகுரல் அவருக்கு கேட்கவில்லை போலும். அசையாமல் படுத்திருந்தார். நன்றி.